நள்ளிரவு வரை நடைபெற்ற பரபரப்பு விசாரணை. சீமான் அவர்களிடம் கேட்கப்பட்ட அறுபத்தி மூணு கேள்விகள். சுமார் எழுபத்தைந்து நிமிடம் என்னென்ன கேள்விகளுக்கு பதிலை அளித்திருக்கிறார் சீமான். அளிக்கப்பட்ட பதில் என்பதை தாண்டி வெளியில் வந்து அவர் வாக்கு மூலமாகவே மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் எப்படி பார்க்கப்படும்? ரொம்ப அடுத்த கட்டமாக பார்க்க வேண்டும் என்றால் மறுபடியும் இன்றைக்கு அவரிடம் சம்மன் கொடுப்பதற்காக வீட்டில் இரண்டாவது நாளாக ஒரு காவல் டீம் காத்திருக்கிறது. இதே வளசரம் வழக்கம் வழக்கில் அடுத்த சம்மன் என்பது எப்போது கொடுக்கப்படும்? அப்படி என்றால் சீமான் திரும்ப திரும்ப சம்மன்களுக்கு ஆஜராகி கொண்டிருந்தால் அவருடைய அரசியல் எப்படி போக போகிறது? நேற்றைக்கு ஒட்டுமொத்தமாக வளசரவாக்கத்தில் மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கிய நாம் தமிழரினுடைய அந்த தொண்டர்கள் அப்படிங்கிற சூழல் அது எப்படி கையாளப்பட்டது, நள்ளிரவு நேரம் வரை நடந்தது என்ன, அதனுடைய ஒட்டுமொத்த விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களின் மீது நடிகை கொடுத்த பாலியல் வன்புணர்வு வழக்கு அப்படிங்கிறது, வன்கொடுமை வழக்குங்கிறது விசாரிக்கப்பட்டது. அது அவரே தான் போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். இப்போ நேற்றைக்கு நள்ளிரவு பத்து மணிக்கு அவர் ஸ்டேஷனுக்கு உள்ளே போறாரு. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பதற்றம். ஏன்னா அவர் முந்தின நாள் சொன்னார் நான் வரமாட்டேன் அப்படின்னாரு. அடுத்தது அவர் வந்தார். அங்கே சேலத்தில் ஏறும்போது ஒரு ப்ரெஸ் மீட்டு, முதல்ல தருமபுரியில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, சேலத்தில் ஏறும்போது ஒரு ப்ரெஸ் மீட்டு, சென்னை வந்து இறங்கி ஒரு ப்ரெஸ் மீட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் ஒரு ப்ரெஸ் மீட்னு நாலு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறார். இந்த நாலு ப்ரெஸ் மீட்டிலுமே அவர் திரும்ப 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 சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்பது, இந்த வழக்கில் உள்ள பேச வேண்டியதை அவர் வெளியில பேசியிருக்கிறார். அதை விட மிக முக்கியமானது, இது பெருமளவுக்கு சர்ச்சையாகவும் ஆபாசமாகவும் விமர்சனங்களை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டி இருக்கிறது. இப்போ சீமான் அவர்கள் மாலை ஆறு மணிக்கு வராரு. ஆறு மணிக்கு வந்தால் அவர் என்ன சொல்றாங்க காவல்துறையினர், நீங்கள் எட்டு மணிக்கு வாங்க. அவர் ஆறு மணிக்கு ரீச் ஆகணும். அது மூணே முக்காக்கு சேலத்தில் ஃப்ளைட்டு, நாலே முக்காக்கு வந்துருச்சு. ஆறு மணிக்கு வரேன்னு அவங்க தரப்புல இருந்து அவருடைய வழக்கறிஞர் சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க நீங்கள் எட்டு மணிக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. எட்டு மணிக்கு அப்படின்னும் பொழுது அவர் வடபழனியில் ஒரு உண தனியார் ஹோட்டலில் அவர் தங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஏழு மணி போல் கிளம்பும் போதே காவல்துறையினர் அதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட நகர்த்துற மாதிரி இருக்கும். இவர் எட்டு மணிக்கு ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் அருகாமையில் வந்த பிறகு முதலமைச்சர் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா டிராஃபிக்கை கிளியர் பண்ணணும், ஒய்எம்சிஏல கூட்டம் நடக்குது, முதலமைச்சர் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு எட்டு ஒன்பது ஆகி அந்த ஒன்பதுங்கிறது அப்படியே தள்ளி போய் இவர் வந்து அங்கே வந்து சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உள்ளே போகிறதுக்குள்ள மணி பத்து ஆயிடுது. சீமான் அவர்கள் வந்ததுமே அவருடைய காரை அங்கே ஏற்கனவே குவிந்திருந்த, ஏன்னா என்னென்ன தகவல்கள் சொல்லப்பட்டது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே உறவுகள் அனைவரும் அங்கே வரணும், நம்ம வந்து நம்ம நம்ம அண்ணனுக்கு துணை நீக்குன்னு நம்ம ஒரு வெயிட்டை காட்டணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கட்சி ரீதியாக உணர்வு கொண்டவர்களும் வந்திருக்க போகிறாங்க. ஸோ அவங்க அங்கே ஏற்கனவே குழுமி நின்னாங்க. அவங்களுக்குள்ள சீமான் அவருடைய கார் உள்ளே போய் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்குள்ளேயே அங்கே பெரிய ஒரு பரபரப்பான சூழல் அப்படிங்கிறது தான் காணப்பட்டது. ரெண்டு த அதிகாரிகள் தான் நேற்றைக்கு முழுமையான கேள்விகளை விசாரித்திருக்கிறார்கள். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்பேடு இணை ஆணையர் திரு அதிவீர பாண்டியன் அவர்கள், அதே போல வளசரவாக்கம் உதவி ஆய்வாளர் செம்பேடு பாபு ஆகிய இரண்டு பேர் தான் அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள், அந்த அறுபத்தி மூணு கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. இது ஆரம்பத்துல ஏன் சீமான் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டது அப்படின்னா, அவர் வந்து நேற்றைக்கு வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட போலீஸாரை குவிச்சிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, அந்த பகுதிகளில் ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வாகனங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுருந்தாங்க. நீங்கள் எப்பயுமே தெரியும், ஒரு ஒரு அன்யூஷுவலாக ஃபோர்ஸை கொண்டு போய் குவிக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை எல்லாத்துக்கும் தயாராகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் பிளான் பண்ணுறாங்களா? இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சமீபத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் காலமானார்கள். அவர் காலமானதை அறிவிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே அங்கே டெல்லியில் அந்த மருத்துவமனை வளாகத்திலையும் சரி, டிராஃபிக் ஒழுங்குபடுத்துறது எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களா அப்படியே மாற ஆரம்பிச்சது. ஹை லெவல்ல இருந்து அரசு தரப்பிலிருந்து சில விஷயங்களை கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவர் இறந்ததாக, முன்னாள் பிரதமர் இறந்ததாக அறிவித்து அடுத்து நகர்த்தணும். இதே மாதிரியான விஷயங்கள் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த இதுலேயும் இருக்கலாம். அதே போல் கலைஞர் அவர்களுடைய அந்த மரண செய்தியை அறிவிப்பதாகட்டும், காலமான செய்தியை, இதெல்லாம் அதை வச்சு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி வரும்போது அப்படி எதுவும் பிளான் பண்ணுறாங்களா? கூடுதலாக நேற்றைக்கு உளவுத்துறை காவல்துறையினரும் லா அண்ட் ஆர்டர் காவல்துறை தாண்டி, சட்ட ஒழுங்கு காவல்துறை தாண்டி கூடியிருந்தாங்க. ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வாகனங்கள்னும் போது கூட்டத்தை கலைக்கிறதுக்கு எதுவும் முன்னேற்பாடாக பண்ணுறாங்களா, இல்லை கைது பண்ணால் அதுக்கு பிறகு பதற்றம் அதிகமாகும் என்பதற்காக இந்த முன்னேற்பாடா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது. பலரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உதாரணத்துக்கு தருமபுரியில் அவர் பிரஸ் மீட் கொடுக்கும்பொழுது அவரோடு உட்கார்ந்திருந்தவங்க வித்யாராணி அவர்கள், வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி அவர்கள். அப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைக்கு அங்கே மிகப்பெரிய அளவுக்கு போலீஸார்கிட்ட தகரா தகராறு அப்படிங்கிறத விட கொந்தளிச்சு அவங்க பேசுகிறாங்க, என்ன ஏன் வெளில விட மாட்டீங்க அப்படின்னுட்டு பெண் போலீஸார் சமாதானப்படுத்துகிறாங்க, சில ஆண் போலீஸாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை முடியாது, நான் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு போ பையனாக பிறந்திருந்தா நடக்கிறதே வேற அப்படின்னுட்டு ரொம்ப அவங்க ஒரு உணர்வு கொந்தளிப்பில் நாங்கள் ரோட்லேயே உட்காந்து தர்ணா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலேபரங்கள் நடந்தது. சீமான் அவர்கள் காரில் இருந்து அவர் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போகிற வரைக்குமே அந்த அவருடைய கட்சிக்காரர்கள் அப்படியே வெள்ளமென அப்படியே திரண்டு அவர் அப்படியே கொண்டு போய் தான் விட்டாங்க. அவர் நடுவில் வழியை விடுங்க அப்படின்னுட்டு கொஞ்சம் உணர்ச்சிகளை வெளியே காட்டக்கூடிய வகையில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும் ஆனதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அங்கே அவங்க அந்த ரோப் வச்சுருந்தாங்க. ரோப்பை தாண்டி சீமான் அவருடைய காரை போயிட்டு பேரிகேடை தடுப்பை தாண்டி உடச்சிக்கிட்டு தொண்டர்களும் உள்ளே வர முயற்சி பண்ணாங்க. போலீஸார் அதை கொஞ்சம் ரசாபாசமாக உள்ளே வச்சு அவர் கிட்டத்தட்ட பத்து மணிக்கெல்லாம் அவர் காவல் நிலையத்துக்குள்ளே போயிடுறாரு. இதில் என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தயார் செய்யப்பட்டது சுமார் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கேள்விகள் வரைக்கும் தயார் பண்ணாங்க. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு கேள்விகள் வரைக்குமாக. ஏன்னா இதில் என்ன அப்படின்னா இதற்கு முன்பாக மூன்று நாட்களுக்கு முன்பாக அந்த குற்றச்சாட்டை கொடுத்த இந்த நடிகை அவர்களும் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். சுமார் ஐந்து மணி நேரம் வரைக்கும் அவங்க பல விஷயங்களை காவல்துறையில வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்கிறத வச்சு அந்த வாக்குமூலம் முழுவதும், ஏன்னா இன்னைக்கு வந்து அதை அடுத்த லெவலுக்கு நகர்ந்துருச்சு. ஏன்னா பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்லாம் சில விஷயங்களை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இப்போ சீமான் திரும்ப திரும்ப கேட்குறாரு இல்லைங்களா, அவர் கேட்குறாரு இந்த சம்மனை கிழிக்கக்கூடாதுன்னு இருக்கா, நீ என்கிட்ட கொடுத்துட்டல்ல அப்படிங்கிறாரு. பட் உள்நோக்கத்தோடு இந்த சம்மனை கிழித்தெறிதல் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் சட்டத்தில் அதை வந்து தண்டனைக்குரிய விஷயமாக அது பெனால்ட்டியே போடணுன்னாலும் கூட அது வந்து ஒரு குற்றச்செயலாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது புதிய சட்டத்தில். இந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்னாலும் சம்மன் இன்னைக்கு கொடுக்கும்போது இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் தான் வரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. எனவே என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த இந்த விசாரணை அப்படிங்கிறதையும் ரெண்டு விஷயமா பண்ணுறாங்க. ஒரு பக்கம் முழுக்க முழுக்க டாக்குமெண்டடாக டைப் பண்ணுறது, எடுக்கிறது, போகிறதுங்கிறது ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் வீடியோவாக எடுக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க அந்த நடிகை அவர்கள் அவங்க மூணு நாளைக்கு முன்னாடி வந்ததும் அவருடைய வாக்குமூலம் இதுக்கு முன்பாகவே ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லிட்டு பெண் நீதிபதி மகளிர் மகிழா நீதிமன்றத்தில் அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் தனியாக டாக்குமெண்டடாக இருக்குது. இப்போ இந்த விசாரணையின் போதும் சரி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்களை டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டு அதிலிருந்து உருவாக்கப்பட்ட கேள்விகள், ஃப்ரேம் செய்யப்பட்ட கேள்விகள் தான் அந்த முந்நூற்றி எண்பது கேள்விகள். இதில் நேற்றைக்கு நேரம் மற்ற விஷயங்கள் வெளியில் இருக்கக்கூடிய சூழல் இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு ஐ அறுபத்தி மூணு கேள்விகள் வரைக்கும் அவரிடம் கேட்கப்பட்டது. முதல்ல ஐம்பத்தி மூணுனாங்க, அப்புறம் அறுபத்தி மூணு வரைக்கும் அவரிடம் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிடுறாங்க. எல்லாம் முடிச்சு அவர்கள் அவர் என்ன சொல்றாரு, வெளியில வந்து சொல்றாரு, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கேன். அதில் அவர் சொன்னதுதான், எதுவுமே பழைய கேள்வி இல்லை, புது கேள்வி இல்லை தம்பி, எல்லாம் பழைய கேள்வி தான். இதுக்கு முன்னாடி வேற ரெண்டு அதிகாரிகள் இருந்தாங்க, அவங்க கேட்டாங்க, மூணு மணி நேரம் இதே இதில் தான் வந்து நான் விசாரணைக்கு ஆஜராகி எல்லாத்தையும் சொன்னேன். இப்போ திரும்ப வேற ரெண்டு அதிகாரிகள் வந்து மறுபடியும் அதையே முதல்ல இருந்து கேட்குறாங்க. நீ உங்கள் ஊர் என்ன, உங்கள் பேர் என்ன, நீ எங்கே தங்கியிருந்தீங்க, எப்படி அவங்கள தெரியும், இதெல்லாம் கேட்டாங்க அப்படின்னுட்டு அவர் அந்த டீட்டெயில்ஸை வெளியில் வந்து வேற நேற்றைக்கு ரிவீல் பண்ணுறாரு. இப்போ எல்லாத்தையும் முடிச்சு நேற்றைக்கு அந்த ஐம்பத்தி மூணு கேள்விகள் அவரோட ஒரே ஒரு வழக்கறிஞர் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்பட்டார். மற்ற வழக்கறிஞர்களும் சரி கட்சிக்காரர்களும் அந்த உள்ள வரைக்கும் போனவங்க அந்த காவல் நிலைய வாசல்லே அந்த தடுப்புலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு இவங்க மட்டும்தான் உள்ளே போயிட்டு வந்தாங்க. ஸோ இவங்க கிட்ட கேட்கப்பட்டது அப்படிங்கிறது முதல் முதல்ல அவங்க அவங்கள சந்திக்க வந்ததுக்கான சூழல் எப்படி இருந்தது, அது பழக்கம் எப்படி ஆச்சு, இந்த நட்பு பின்னாடி எப்படி உங்களுக்குள்ள மலர்ந்தது, அது அடுத்த கட்டங்களுக்கு எப்படி போச்சு, உங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வரைக்கும் அவங்க பணம் கொடுத்ததா அவங்க சொல்கிறாங்களே, அதே போல் கருக்கலைப்பு தொடர்பான புகார்களை கொடுத்துருக்காங்க, பாலியல் ரீதியிலாக நீங்கள் வந்து வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இதுக்கான முகாந்திரங்கள் இல்லை ஆதாரங்கள் இல்லை உங்கள் தரப்பில் சொல்வதற்கு அவங்க குறிப்பிட்ட இந்த தேதிகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்தந்த தேதிகள்லாம் நீங்கள் எங்கே இருந்தீங்க, அது வேற ஏதாவது இடத்துல இருந்ததா உங்களால் அந்த அலிபியை உறுதியாக சொ சொல்ல முடியுமா? அந்த கருக்கலைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கையொப்பமிட்டீங்களா? அப்படியான பல கேள்விகள் அதில் இருந்திருக்கும். ஏன்னா அவங்க என்னென்னலாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதன் அடிப்படையில் அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதனுடைய முகாந்திரம் இல்லைன்னு இருக்க உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? இப்படியான கேள்விகள் அப்படிங்கிறது தான் வருது. இது மொத்தமும் முடிச்சு ஒரு செய்தி பரப்பப்பட்டது என்ன அப்படின்னா, அவரிடம் மருத்துவ பரிசோதனை எடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. பட் இது எடுத்த மாதிரி தெரியல. அதற்கு பிறகு அவர்கிட்டயே அடுத்து நீங்கள் என்ன டேட்டில் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஏன்னா மூணு மாதத்துக்குள்ள வழக்கை முடிக்கணும், மீதம் அந்த முந்நூற்றி எழுபது கேள்வியில் அறுபது கேள்வி தான் கேட்டிருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு முந்நூறு சொச்சம் கேள்வி இருக்குது. வெவ்வேறு தேதிகள் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நம்ம அடுத்த வாரத்துக்குள்ளே நீங்கள் டேட்டு கொடுத்து அதையும் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவர்கிட்டே தேதி கேட்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதை வெளியில் வந்து திரும்ப அவரே சொல்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் ஒட்டுமொத்தமாக காவல்துறை செய்திருப்பது அராஜகம், அடக்குமுறை, இதெல்லாம் பொலிட்டிக்கலான சார்ஜ். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், மூணு மணி நேரம் மூணு மாதம் நேரம் இருக்கும்போது, ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி இளந்திரையன் அவர்கள் மூன்று பன்னெண்டு வாரங்களுக்குள்ளே இதை முடிக்கணும், முடிச்சு இறுதி அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்ட்டாரு. மூணு மாதம் இருக்கும்போது மூணே நாளில் நீங்கள் ஏன் என்னை போட்டு நெருக்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்குறாரு. உச்சநீதிமன்றத்தில் இவர் போட்ட வழக்கு அப்படிங்கிறது சீரியல் நம்பர் அதுக்கு கொடுத்துட்டாங்க. அது எப்போ லிஸ்ட் ஆகுது, இப்போ வர வாரத்தில் லிஸ்ட் ஆகும், அதுக்குள்ளே என்னை அசிங்கப்படுத்திடணும்னு நீங்கள் இதை பண்ணுறீங்களா? இதெல்லாம் இது வரைக்கும் அவருடைய ரொம்ப நெருக்கிறாங்க ஆதங்கங்கிறது சரியாக இருக்கும். சம்மானம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், எப்படி கைது பண்ணுவீங்க, இதெல்லாம் வந்துட்டு அரசு தரப்பில் அழுத்தம் இருந்து தான் அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவருடைய பஞ்ச், அவருடைய பாணியில் ஒரு விஷயம் சொல்வார் இல்லையா, ஐயா கருணாநிதி அவர்கள் என்னை வந்து திரும்ப திரும்ப ஜெயிலில் போட்டு என்னை வந்து தலைவராக்கினார். இவங்க ஐயா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் என்னை திரும்ப திரும்ப இப்படி நெருக்கடி கொடுத்து முதலமைச்சர் ஆக்காமல் ஓய மாட்டாங்க அப்படின்னு அவர் கான்ஃபிடென்ட்டாக பேசினார். இதுக்கு அடுத்தது தான் அவங்க வந்து அவர்களுடைய இது வந்து எதிர் மனுதாரர், அதாவது இந்த வழக்கில் குற்றம் சாட்ட இருக்கக்கூடிய, உங்கள் மீது குற்றச்சாட்டை வைத்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவராக இந்த இடத்துல இருக்கும் அவங்க மேலே, அந்த நடிகை மேலே அவங்க வந்து அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. அவங்க போர் அடிச்சா வீடியோ போடுவாங்க தம்பி, அதில் நான் ஒன்றும் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த இடம் தான் நம்ம ஹோல்டு பண்ணிட்டு கேட்க வேண்டியது. அவங்க போர் அடிச்சா வீடியோ போடுவாங்கன்னா நேற்று நாள் முழுக்க நீங்கள் நாலு இடத்துல, காலையில் தருமபுரி கூட்டம், சேலம் ஏர்போர்ட்டில் கூட்டம், சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கி கூட்டம், ஈவினிங் நீங்கள் நைட்டு போலீஸ் ஸ்டேஷனை முடிச்சு வெளியில் வந்து கொடுத்த ப்ரெஸ் மீட் இருக்குல்ல, இது நாலுத்துலையும் நீங்கள் இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தீங்கன்னா வேற. ஆனால் போர் அடிச்சா போடுறவங்க வீடியோ போடுவாங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் ஹேண்டில் பண்ணாமல் அவங்கள நீங்கள் என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கே, அந்த வார்த்தைகளை நம்ம ரிப்பீட் கூட பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் கூடுதலாக நேற்றைக்கு வேற சில விஷயங்களை ஒப்புக்கொள்கிறார். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் ஒப்பந்தம் போடலை, ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கமிட்மெண்ட்டெல்லாம் நான் எதுவும் கொடுக்கல தம்பி, நான் அந்த சமயத்தில் கொடுக்காததுனால நான் அதை எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒப்புதல் கொடுத்ததா வாக்குமூலம் கொடுத்ததா ஆகும், நீங்கள் எப்படி அதை கேட்க முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதில் தான் எனக்கு அறுபது லட்சம் கொடுத்ததா அந்த நடிகை சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ரொம்ப கஷ்டத்தில் தானே என்கிட்ட வந்தாங்க, எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுத்துருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாரு. ஆறு மாதம் மட்டும்தான் நான் அவங்க கூட பழகினேன் அப்படின்னுட்டு அடுத்து ஒரு பாயிண்ட் அடிச்சாரு பாருங்க. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 ட்ரெடிஷ்னல் ரொம்ப எப்போதும் ஒரு கிளாசிக்காக தொடர்ந்து செய்யக்கூடியது சமூக ரீதியாக. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரை குற்ற உணர்ச்சியை நோக்கி தள்ளுறது. அதுதான் சொல்கிறாரு. காதலிச்சிருந்தா அந்த பொம்பளை இப்படிலாம் பண்ணுவாங்களா? எப்படி பண்ணுவாங்களா? அப்படி நடு ரோட்டில் முச்சந்தில் என்னை இழுத்து வச்சு என்னை அசிங்கப்படுத்துவாங்களா? இல்லை இல்லை, அப்போ அவங்க நோக்கம் வேறவா இருக்குல்லங்கிறாங்க. அதாவது இது இது ஆங்கிலத்தில் மேனிப்புலேட்டிவ் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து முழுக்க முழுக்க அவங்கள கட்டுப்பாட்டில் எடுப்பதற்காக அவங்களோட இயல்பு தன்மையிலேருந்து மாற்றி, கேஸ் லைட்டிங் அப்படின்னு இன்னொரு வார்த்தை கூட இருக்குது, அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது. நீ வந்து சரியில்லை, நீ வந்து உனக்கு நாக நான் இவ்வளோ செஞ்சதையும் பற்றி நீ யோசிக்கவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டாக அது இருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. திரும்ப திரும்ப நான் கதற கதற நான் என்னமோ வன்புணர்வு செஞ்ச மாதிரி நீங்கள் வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஏன் காலையிலேருந்து அத்தனை முறை அந்த பெண் குறித்து இப்படி பேசுனீங்க, முகம் சுளிக்கிற மாதிரி கருத்து சொன்னீங்க என்னதுக்கு? அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ங்கிறது இந்த ரீதியில் இருக்கு. நான் கதற கதற நான் வன்கொடுமை பண்ணேனா, விரும்பி வந்து உறவு இது பண்ணிக்கிட்டு பதினஞ்சு வருஷம் கழித்து வந்து ஐயோ தொல்லை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு கேஸ் போட்டால் அதை நீங்கள் கேள்வி கேட்டிங்களா? எனக்காக நீங்கள் குரல் கொடுத்தீங்களா அவர் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, குடும்பம் ஆயிடுச்சு, என்னுடைய பிள்ளைகளுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, பெரிய பையனுக்கு, அவனோட நண்பர்கள் இப்போ இவங்கெல்லாம் இதை பார்க்குறாங்க, தினசரி செய்தியில் வருது அப்படின்னா அவங்க மனநிலை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த புரிதல் உணர்வு இருக்கக்கூடியவர் இதை அட்லீஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜிலே செட்டில் பண்ணியிருந்திருக்கலாமே அப்படிங்கிறது தான். நீங்கள் இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டு திரும்ப நேற்றைக்கு இத்தனை முறை அவர் மீது அவதூறுகளையும் விமர்சனங்களையும், அல்லது அது என்ன அப்படின்னா உங்களுடைய தரப்பு இதுவாகவே இருந்தாலும் கூட நீங்கள் இதை வந்து ட்ரையல் நடக்கிற இடத்துல உள்ளுக்குள்ளே சொல்கிறது டாக்குமெண்ட் பண்ணுறதுங்கிறது வேற. பொதுவெளியில் போட்டு உடைப்பது என்பது ரொம்ப கிளாசிக்கலான பெண்களுக்கு மீதான பொதுவெளியில் அவங்கள இப்போ இதுவே ஆக்சுவலாக அந்த நாலு ப்ரெஸ் மீட்டுமே தனித்தனியாக வழக்குகளை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. பொதுவெளியில் பெண்களை அவதூறாக, ஆபாசமாக, அநாகரிகமாக பேசுதல் அப்படிங்கிற சட்டப்பிரிவை அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இது ரொம்ப மோசமான விஷயமாக இருக்கும் பொழுது இப்படியான ஒரு இதை அவர் கொடுத்திருப்பது எப்படி ஏற்கத்தக்கதுங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது. இதற்கிடையில் இன்றைக்கு காலை அவர் நேற்றைக்கு கிட்டத்தட்ட நள்ளிரவை தாண்டி தான் அவர் வீட்டுக்கு போனார். நல்ல வேளையா அதை லைவ் கொண்டு போய் வீட்டு வாசல் வரைக்கும் நம்ம மீடியாக்கள் உள்ளே விடாமல் விட்டுச்சுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பீட் ரிப்போர்ட்டர்ஸை போட்டு இதெல்லாம் ஒரு சில தொலைக்காட்சிகள் மூணு டீம் வரைக்கும் அங்கேயே வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கே மூணு தசைக்கு ஒன்றா விட்டாங்க போல. ஏன்னா பின்பக்கம் ஸ்டேஷனோட சுவர் இருந்திருக்கும், அதனால் மூணு டைரக்ஷன்லேயும் மூணு டீமை விட்டுட்டு எல்லாரையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதே போல் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அம்மையார் பரப்பன அக்ரஹார சிறைக்கு ஜெயிலுக்கு குற்றவாளின்னு உள்ளே போகும்போது இங்கேருந்து கிளம்பி கேமரா எடுத்துக்கிட்டு கூடவே போய் ஜெயிலுக்குள்ள செல்லு வரைக்கும் கொண்டு போய் கூடாதது தான். அதுக்கு முன்னாடியே அந்த சென்ட்ரி தடுத்துட்டார். இல்லைன்னா கேமரா கொண்டு போய் அவங்க ரூம் வரைக்கும் அவருடைய அறையில் இவ்வளவு வசதிகளா அப்படின்னு கூட எடுத்து போடக்கூடிய அளவுக்கு போனாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. பட் அவர் முடிச்சுட்டு அங்கே இருந்தவர்களுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு அவர் போயிருக்காருனாலும் கூட இன்றைக்கு கருங்கல்பாளையம் போலீஸார் வந்து சம்மணம் அவர் வாங்கணும் அப்படின்னு வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவே அடுத்து தொடர போகுது அப்படின்னா எனக்கு நம்ம சொல்கிறது ஒன்று, உச்சநீதிமன்றத்தில் பத்து நம்பர் ஆயிருச்சு. நம்பர் ஆனது எப்போ ரெஜிஸ்ட்ரியில இருந்து எடுக்க போகிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வர வரைக்கும் விசாரணைக்கு இங்கே தடை கிடையாது. உங்களுக்கு உச்சநீதிமன்றம் அதை எடுத்தாலும் கூட விசாரணைக்கு தடை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? தடை இல்லை, நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னுட்டாங்கன்னா அது வேற. அப்போ அதற்குள்ளாக ஒன்று இப்போ வர வரைக்கும் காவல்துறை காத்திருக்கணும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் எப்போ லிஸ்ட் ஆகும்னு தெரியாத வரைக்கும், காஸ்ட் லிஸ்ட் வராத வரைக்கும் அவங்களுக்கு அந்த தேவை இல்லை. அப்போ அதற்குள்ளாக முடிந்த வரைக்கும் நீங்கள் எத்தனை செட்டிங்ஸ் உட்கார முடியுமோ உட்காந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா அவங்க ஃபைனல் ரிப்போர்ட் போடும்போது போட்டு கூட நாங்கள் கோர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாச்சும் போகணும். அப்படி இல்லாத நேரத்தில் இது வந்து ஒரு அதாவது ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஒரு முடிவை நோக்கி இது நகருமா அப்படிங்கிற கேள்வி தான் இந்த இடத்துல உருவாயிருக்கிறது. நேற்று நாள் முழுக்க அவர் பேசியது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. நீங்கள் எவ்வளவு ட்ரிகர் ஆனாலும் ஒரு பொதுவெளியில் சாமானியர்கள் கூட அப்படி பேசக்கூடாது. நீங்கள் வந்து எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய இல்லை அதை விட கூட இருக்கக்கூடிய மாநில கட்சிகளில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் பொழுது இன்னும் கூடுதல் பொறுப்போடும் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நீங்கள் இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை, இதை சட்டம் எப்படி பார்க்க போகிறது, அது என்னென்ன விஷயங்கள் அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதனுடைய அடுத்த கட்ட அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.